விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மக்காசோள விதைகள்லாம் ஊன்றது வழக்கம், ஓகேங்களா? அப்படி ஊனும் போது நிறைய பேர் அப்படியே ஊனுவோம். நிறைய பேர் அந்த மக்காசோள விதையை கழுவிட்டு ஊனுவாங்க. என்னென்னா, அது மேலே மக்காசோள விதையில் இருக்கக்கூடிய அந்த சிவப்பு இருக்கு இல்லையா, அதனால தான் விதை ஒழுங்காக முளைக்காத போயிடுது, அது மூலியமாக தான் புழுக்கள் எல்லாம் அதிகமாக வருது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நிறைய பேர் கழுவிட்டு ஊனுவாங்க, ஓகேவா? இதெல்லாம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படிங்கிறதும், மக்காசோளத்தில் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பார்க்கணும். என்னென்னா, மக்காசோளத்தில் வந்து பார்த்திங்கன்னா சீ ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? விதை நேர்த்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் பண்ணுவாங்க. அதுக்கு என்னென்ன கெமிக்கல்லாம் பொதுவாக பயன்படுத்துகிறாங்க, அந்த கெமிக்கல் எதற்காக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாதான் நாம் இந்த சகப்பாக இருக்கு இல்லையா, இந்த சகப்பாக இருக்கிறத கழுவணுமா கழுவக்கூடாதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும், ஓகேவா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை கழுவலாமா கழுவக்கூடாதா, இல்லை அது மூலயமா தான் புழு வருதா, இல்லை முளைப்பு திறன் பிரச்சனைகள்லாம் வருதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம், ஓகேங்களா? ஓகே, இதில் பொதுவாக பயன்படுத்தக்கூடிய கெமிக்கல்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திரம், ஓகேங்களா? சீ ட்ரீட்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடியது மக்காசோளத்தில் திரம், மெட்டாலாக்சி, கார்பனேசியம், மோனோசிப், தைமெத்தாக்சம், டெல்டாமெத்ரின், சின்த்ரப்போல், ஜியோஸ்ட்ரிபின். இப்போ கடைசியாக சொன்னேன் இல்லையா, கேப்சூல் வந்தது, அது வந்து கடைசியாக வந்தது. இது எல்லா கெமிக்கலுமே எல்லா வகையான பாக்கெட்லேயும் பயன்படுத்துவாங்களா அப்படின்னா கிடையாது. இதில் பேசிக்காக பெரும்பாலான கம்பெனிகள் பயன்படுத்தக்கூடியது அப்படின்னா திரம், மெட்டாலாக்சி. இது வந்து எல்லா கம்பெனிகளுமே சீ ட்ரீட்மெண்ட்டில் யூஸ் பண்ணுவாங்க. மீதி இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் எல்லாமே ஒவ்வொரு அதாவது பார்த்திங்கன்னா ஒரு சில வெரைட்டிஸ்க்கு ஒரு சில கெமிக்கல், ஒரு சில வெரைட்டிஸ்க்கு ஒரு சில கெமிக்கல்னு சொல்லி வெரைட்டிக்கு ஏற்ற மாதிரி கெமிக்கல் அடிஷன் வந்து டிஃபர் ஆகிட்டே இருக்கும். சரி, இதெல்லாம் ஓகே. நான் வாங்கக்கூடிய பாக்கெட்டில் என்னென்ன மருந்துகள் கண்டுபிடிக்க இருக்குது, கலந்துருக்காங்க அப்படிங்கிறத நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நிறைய விவசாயிகளுக்கு தெரியாத இருக்கும். அது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, உதாரணத்துக்கு நான் ஒரு பாக்கெட் எடுத்திருக்கேன், அட்வான்ஸாக எடுத்திருக்கேன். ஓகே, ஸோ உங்களுக்கு தெரியாதா, தெரியுமா? ஸோ இதில் இங்கே பாருங்கள், இங்கே கரெக்டாக இருக்கும் கெமிக்கல் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா, இங்கே கெமிக்கல் யூஸ்டு அப்படின்னு சொல்லியிருக்கும். கீழே இந்த எம்ஆர்பிக்கு கீழே கெமிக்கல் யூஸ்டு அப்படின்னு சொல்லியிருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திரம், தைமெத்தாக்சம், மெட்டாலாக்சி யூஸ் பண்ணியிருக்காங்களா. இதேமாரியே ஒவ்வொரு பேக்கிங்லேயுமே எந்த வெரைட்டியாக இருந்தாலும் ஒன்று கெமிக்கல் யூஸ்டு அப்படின்னு போட்டிருப்பாங்க, இல்லை சீடு ட்ரீட்டடு வித் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, the seed has been treatmented with following chemicals அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதுமாரி போட்டிருப்பாங்க. அதில் எல்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு திரம், மெட்டாலாக்சி, தைமெத்தாக்சம், சிலந்த்ரபோல், இதுமாரி நிறையா கெமிக்கல்ஸ் பேர் நம்ம ஆல்ரெடி மென்ஷன் பண்ண ஒரு 5-6 கெமிக்கல்ஸுடைய பெயர் அப்படிங்கிறது அந்த இடத்துல வரும், ஓகேவா? ஸோ இந்த கெமிக்கல் இருந்தால் எந்த கெமிக்கல் எதற்கு பயன்படுது, எதற்காக கலக்கிறாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ திரம் அப்படிங்கிற இந்த கெமிக்கலை எதற்காக கலக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, விதை வந்து அழுகாமல் இருக்கிறதுக்கு, ஈரப்பதம் வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்பாட்டில் இருக்கிறதுக்கு. அதிகம் ஈரமாயிடுச்சுன்னா விதைகள் அழுகி போயிடும். இல்லை ரொம்பவும் ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னா முளைப்பு திறன் அந்த ஜெர்மினேஷன் வரதுக்கான இஷ்யூஸ் எல்லாம் ஏற்பட்டுரும். அதெல்லாம் ஏற்படாது இருக்கிறதுக்காக அது வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முளைப்பு திறன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை பயன்படுத்துகிறாங்க. அதே சமயம் அதாவது குட்டம் போட்டு சேமிச்சு வைக்கிறாங்க இல்லையா, அப்போ அதோட கூர்மையான பகுதிகள் ஏதாச்சும் டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னாலும் இது முளைப்பு திறனை கொடுக்கறதுக்காக இதை வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க. சப்போஸ் இது வந்து நம்ம இப்போ கழுவுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இது ஒர்க் அவுட் ஆகாது. அப்போ நாம் வந்து சீ ட்ரீட்மெண்ட் அவங்க அதை பண்ணலை, நான் அதை பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா 1 கிலோ விதைக்கு 3 கிராம் திரம் போட்டு நம்ம தண்ணியில் கலந்து அதுக்கப்புறம் நம்ம ஊன்னோம் அப்படின்னா நாம் வந்து சீ ட்ரீட்மெண்ட் பண்ணனதாகிடும். ஓகேவா? அடுத்ததாக என்ன கெமிக்கல் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மெட்டாலாக்சி அப்படிங்கிற கெமிக்கல் தான். இந்த மெட்டாலாக்சி எதுக்கு பயன்படும் அப்படின்னா, நம்ம போன பருவத்தில் வந்து பார்த்திங்கன்னா தட்டை அப்படியே அமுக்கி உழவு ஓட்டியிருப்போம், இல்லை நறுக்கி விட்டு உழவு ஓட்டியிருப்போம், இல்லை நெருப்பு வச்சுட்டு உழவு ஓட்டியிருப்போம். அதெல்லாம் மழை பெஞ்சு கீழே வந்து பார்த்திங்கன்னா பூஞ்சான் மாரி போய் ஒட்டியிருக்கும். அப்படி பூஞ்சான் மாரி ஒட்டியிருக்கிறது மூலயமா நம்ம மண்ணில் இருக்கக்கூடிய பூஞ்சான்களையும் சரி, அதில் இருந்து விதைகளுக்கு வரக்கூடிய பூஞ்சான்களையும் சரி கண்ட்ரோல் பண்ணி அது எதுவுமே விதையை அஃபெக்ட் பண்ணாத விதை முளையிறதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் ஒரு 5 நாள் 6 நாள் வரைக்கும் அந்த செடிகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத, அந்த விதைகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துருக்கக்கூடிய வேலையை பார்க்கக்கூடியது தான் அந்த மெட்டாலாக்சி அப்படிங்கிற கெமிக்கல். அடுத்ததாக பார்க்கும்பொழுது கார்பனேசியம். கார்பனேசியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இது வந்து விதையால் பரவக்கூடிய பூஞ்சான்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக சீடில் மிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பூஞ்சான் கொல்லி தான் இது. இது வந்து கார்பனேசியம். இது வந்து செடியோட முளைப்பு திறன், விதையோட முளைப்பு திறனோட வீரியத்தை அதிகப்படுத்துறதுக்காகவும், அண்டு அங்கே கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்குது இல்லையா, அது வந்து விதை வந்து அப்சர்வ் பண்ணிவிட்டு செடி வந்து முளைச்சி மேலே வரப்போ அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் ஏற்படாமல் இருக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணும். அதற்காக தான் கார்பன்டேசியம். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மோனோசிப். மோனோசிப் அப்படின்னா மண்ணில் இருக்கக்கூடிய ஒரு பூஞ்சான்களாக இருக்கட்டும், இல்லை களை, அதாவது பார்த்திங்கன்னா புழு, இது மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும், அதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவும், அந்த அழுகல்லாம் ஏற்படுது இல்லையா, இளம் பயிர்களே சும்மா முளைச்சி துளுண்டு வந்தவொடனே அழுகல் ஏற்படுது இல்லையா நம்ம மக்காசோள தட்டைகளில், அதேமாரி அழுகல் வர்றது, தட்டை கீழே சாஞ்சி போடுறது, வேர் பிடிப்பு இல்லாமல் இருக்கிறது, இதுமாதிரி பிரச்சனைகள்லாம் வராத இருக்கிறதுக்காக மோனோசிப் அப்படிங்கிற இதை வந்து சீ ட்ரீட்மெண்ட்டில் பயன்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது தைமதாக்சம். இது வந்து பரந்த அளவிலான ஒரு பூச்சி பாதுகாப்பு அப்படிம்பாங்க. இது வந்து பூச்சியுடைய தாக்குதலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக பயன்படுத்தக்கூடியது. ஓகேங்களா? இப்போ ஈ, கொசு, அசுனி, இந்த வெள்ளை, இது மாதிரியான இதெல்லாம் இருக்குல்லையா, இதெல்லாம் வந்து செடியோட ஆரம்ப காலகட்டங்கள் ஒரு 10-15 நாட்களில் ஏற்படும் இல்லையா. ஸோ அந்த டைமில் இதோடைய தாக்குதல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த தாக்குதலை கண்ட்ரோல் பண்ணி செடிகளை வளர்ச்சி வர வைக்கிறதுக்காக மட்டுமே இது பயன்படுது. முக்கியமாக இது கெமிக்கல் மிக்ஸ் பண்ணும்போது 2 to 3 வாரங்கள் வரைக்கும் பூச்சிகளுடைய தாக்குதலாக இருக்கட்டும், ஈயனுடைய தாக்குதலாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல்டு இருக்கும். ஸோ உதாரணத்துக்கு சொன்னால் இப்போ என்கேஎல் 6068 ப்ளஸ்ஸாக இருக்கட்டும், 6102 இருக்கட்டும், 6540 ப்ளஸ்ஸாக இருக்கட்டும், அதிலெல்லாம் இதோடைய டெக்னிக்கல் அப்படிங்கிறது லைட்டாகவாது இருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இதோடைய தாக்குதல் அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும். இப்போ அட்வான்டா பார்த்தோம் இல்லையா, அட்வான்டாவிலையுமே தைமதாக்சம் இருக்குன்னு நினைக்கிறேனே.
அட்வான்டாவிலையுமே தைமெத்தாக்சம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அந்த ஒரு 10-15 நாளைக்கு அந்த கண்ட்ரோல் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அடுத்ததாக வந்து டெல்டாமெத்ரின். டெல்டாமெத்ரினை பொறுத்த வரைக்கும் சேமிப்பில் விதையை வந்து நம்ம சேமித்து வைக்கும் போது அங்கே வரக்கூடிய பூச்சிகளாக இருக்கட்டும், வண்டுகளாக இருக்கட்டும், இதுமாரி வரக்கூடிய பாதிப்புகளில் இருந்து விதைகளை பாதுகாக்கவும், இந்த டிரான்ஸ்போர்ட் டைமில் இருக்கக்கூடிய அந்த சேதங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த சேதங்கள்லாம் ஏற்படாது இருக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா டெல்டாமெத்ரின். அது மட்டும் இல்லாமல் இந்த விதை முளைச்சி மேலே வரும்போதே வந்து புழு வெட்டுது, பூச்சி பொறிக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து இந்த டெல்டாமெத்ரினில் சீ ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தால் ஏற்படாது. அடுத்ததாக வந்து கிளந்த்ரபோல். ஓகேங்களா? கிளந்த்ரபோல் வந்து பார்த்திங்கன்னா இலை படைப்புழுவாக இருக்கட்டும், இலை சுரு புழுக்கள், இலைப்பேன், இது மாதிரி இருக்கக்கூடிய ஆரம்ப காலத்தில், அதாவது விதையிலேயே வந்து தாக்குதல், நம்ம ஆல்ரெடி சொன்ன டெல்டா மெத்ரினுக்கு அதே மாதிரி தான் ஆரம்ப காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இது பயன்படுத்துது. இதோடைய காலம் அப்படின்னா 3 வாரம் வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்க முடியும். எதுனா கிளந்த்ரபோல் இந்த கெமிக்கல் யூஸ் பண்ணி சீ ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கூடவே ஆரம்ப கால பூச்சி தாக்குதலையும் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். அடுத்ததாக இப்போ கேப்சூல் அப்படிங்கிறதுல புதுசாக இந்த ஒரு கெமிக்கல் சேர்த்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஜியோஸ்ட்ரோபின் அது ஒன்று. ஓகேங்களா? ZOXYSTROBIN ஜியோஸ்ட்ரோபின். இது என்னென்னா தரைப்பகுதியிலையும் தரைக்கு மேற்பகுதியிலும் கீழ்ப்பகுதியிலையும் பூச்சியோட தாக்குதல் இருந்துச்சு அப்படின்னா அதை கட்டுப்படுத்துறதுக்காக பயன்படுத்தக்கூடியது. அதே மாதிரியே தண்டு வந்து அழுகல், வேரழுகல் இது மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவும், விதைகள் முளைச்சி 3 வாரம் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நோய் தாக்குதல் இல்லாத இருக்கிறதுக்கும், காளான் பூஞ்சை இது மாதிரியான நோய்களில் இருந்து செடிகளை பாதுகாத்துக்கிறதுக்காகவும் இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு எந்தெந்த கெமிக்கல் யூஸ் பண்ணி எதை சீ ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ இன்னும் நிறையா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் எப்படி சீ ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறத பண்ணணும் என்ன அப்படிங்கிறத. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்களே ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா ஒவ்வொரு 1 கிலோ விதைக்கு 2 கிராம் 3 கிராம் வரைக்கும் கெமிக்கல் யூஸ் பண்ணி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நம்ம எக்ஸ்டர்னலாக பண்ணுறதாக இருந்தால் தேவையில்லை. ஓகேவா? வீடியோ பார்க்குற நண்பர்கள் நன்றி. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.